Welcome to my channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். இது நான் மிளகு வந்து பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு பழுத்த தக்காளி, ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு பூண்டு. இதை ஆட் பண்ணி நீங்கள் காஞ்ச மிளகா ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இதை ஆட் பண்ணி நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருங்க. ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம். இது பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மிக்சி பவுலில் அரைச்சி வச்ச அந்த விழுதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணியை ஆட் பண்ணதும் தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. ரசம் நல்லா கொதித்து வரக்கூடாது, நுரக்கட்டி தான் வரணும். நுரக்கட்டி வர ஸ்டேஜில் தேவையான அளவு கொத்தமல்லி இலையை இதில் தூவி விட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி கலந்து விட்டு இறக்குனா மிளகு ரசம் தயார். Thanks for வாட்சிங்.